வணக்கம், நான் மூர்த்தி, சென்னையிலேருந்து வரேன். நான் வந்து இதுக்கு ஞானம் முகாம்லாம் நான் அட்டன் பண்ணல. வெறும் யூடியூப்பை பார்த்து அதில் கிடைச்ச சின்ன சின்ன அறிவுகளை வச்சு தான் இங்கே வந்தேன். இங்கே வரும்போது நான் வந்து ஒரு சாதாரண மனுஷன்தான். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நமக்குள்ளே வந்து இவ்வளோ இயக்கங்கள் இருக்குது, அந்த இயக்கங்களை எப்படி பிரித்து பார்க்கறது அப்படிங்கிற நுணுக்கங்கள் வந்து இங்கே தெரிஞ்சுது. அதாவது எப்படின்னா, ஒரு ஃபுல் லோடட் பஸ்ஸு இப்படி சாஞ்சிக்கிட்டு வரும்ல, அவ்வளோ ப லோடட் பஸ்ஸு, அவ்வளோ பிரச்சனைகள் இந்த மனசு சுமந்துக்கிட்டு நடத்திக்கிட்டு இருந்தது. இப்படியே சாஞ்சு தான் போகும் பஸ்ஸு. இதில் வேறு நம்ம நம்மளுடைய பிரச்சனைகள், நம்ம வாழ்க்கை பிரச்சனைகள், இதில் வந்து ஒரு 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 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நண்பன் படுத்தின அவமானம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சுமந்து இந்த மனசு ட்ராவல் பண்ணுச்சு. இதில் தெரி <coughs> சும்மா இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரன் அவன் பொண்டாட்டிக்கும் அவனுக்கும் பிரச்சனை நடக்குதில்ல, அந்த பிரச்சனையை சொல்லி அவன் வேறு ஃபுட்பாலில் தூத்திப்பான். இவ்வளோ பிரச்சனைகளையும் சுமந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் இப்போ இவங்க வந்ததுக்கப்புறம் தான் அந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது, எவனை எங்கே இறக்கி விட்றது, எவனை நடுவழியில் இறக்கிறது, எவனை எந்த பஸ் ஸ்டாண்டில் இறக்கிறது எல்லாமே புரியுது. ஸோ இப்போ நான் ஓரளவுக்கு தெளிவாக இருந்துட்டேன். ஓரளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நான் முழுசாகவும் என் மனசை வந்து எப்படி சமாளிக்கிறதுங்கிற விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடும். நான் இது தொடர்ந்து வந்து அந்த ஞானத்துக்கும் நான் வரேன் வரணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி.